நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே. இந்த மை வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு எப்படி சக்தி வாய்ந்ததா மாத்துறீங்க?
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தொட்டாசிலிங்கி வேர்னா அதுக்கு என்ன மகிமை, அது ஒரு வசியம். இப்ப ராஜ வசியமைனா ஒண்ணுமே இல்லை, அது பேர் தான் ராஜ வசியமை. இந்த ராஜா ஆயிட முடியுமா? அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி மூலிகை போடுறது இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா இது அரைச்சது. இதை வந்து பாத்தீங்கன்னா ராஜ வசியம். பாருங்க, கையில தொடல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பர்சனல் யூஸ்க்காக
நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பெண்மணி என்னை பார்க்க மாட்டாங்க, எங்க போனாலும் வந்து என்னோட சொந்தக்காரங்க வந்து ஒரு கோவமா பாக்குறாங்க, ஒரு வெறுப்பா பாக்குறாங்க, என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக விஷயத்துக்கும் நான் வச்சிருக்கிறது அந்த மை தான். இந்த மாதிரி இருக்கிறனால என்னோட மூஞ்சி வந்து ஒரு இதுவா, ஒரு கண் வந்து நல்லா பல பல பலன்னு இருக்கு. இந்த மை வந்து பாத்தீங்கன்னா எச்சினி விஷயமைன்னு சொல்லலாம், மோகினி விஷயமை சொல்லலாம். ஏன் எச்சினி விஷயமைனா, ஏன்னா அதோட சக்தி. ஏன்னா சுடுகாட்டுல இதை புதைப்போம், ஒரு 6 நாள் அதுக்கு உருவு கொடுப்போம். நீங்க நினைக்கிற மாதிரி நான் இங்கெல்லாம் கோவில்ல பண்ண மாட்டோம்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடத்துடைய சக்தி சுவாமியார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் மட்டும் இல்லாம மாந்திரிகம் பற்றி நிறைய தகவல்களை இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
ஓம் ஸ்ரீ சக்தி குரு திருவடியே சரணம். அனைத்து என் அன்பு சிவசக்தி பக்தர்களுக்கும் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
நீங்க எந்த மாதிரியான மாந்திரிக வேலைகள்லாம் வந்து ஒரு ஆன்மீகவாதியா இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத பத்தி சொல்லிருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த கலியுகத்துல, இது கலியுகம் முடிஞ்சிருச்சு, இப்போ அழிவுகம் எல்லாம் அழிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. இந்த கலியுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனிதனாக பிறந்துட்டு எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு. பணக்காரங்களும் சரி, ஏழைகளுக்கும் சரி, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு. அப்போ முதல்ல வந்து என்ன கேட்கறாங்க, இப்போ என் கையில அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கேட்கறாங்க, திருமணம் தடை இருக்கு. அப்புறம் குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ வருஷமா தவிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லை. இப்போ வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனில போய் இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க, வேலை இல்லைன்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமே கேட்கறாங்க. எப்படின்னா தொழில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா நல்லா இருந்தது, ஒரு 10 வருஷமா நல்லா இருந்தது, திடீர்னு ஒரு 6 மாசம் நல்லா இல்லை, ஒரு வருஷமா நல்லா இல்லை அப்படின்னு சொல்றவங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள். அப்புறம் இந்த பில்லி சூன்யம் ஏவல் மந்திர தந்திரங்கள் எந்திரங்கள் அந்த மாதிரி கெட்ட சக்தியால வந்து பாதிக்கப்பட்டிருவாங்க. அப்புறம் இந்த கந்திஷ்டி இருக்கிறதுலே பெரிய செய்வினி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்திஷ்டி தான், அதுல பாதிக்கப்பட்டவங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் தடை, அது முன்னாடி சொல்லிட்டு, அப்புறம் இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க, அப்புறம் ஒரே வீட்டில் இருக்க கணவன் மனைவி சண்டை சச்சரவு போடுறவங்க, அப்புறம் காதல் விஷயத்துல சில சில விஷயங்கள் எடுக்கிறோம். ஏன்னா போன நிறைய பதிவுல நம்ம பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னு சொன்னா சில சில விஷயங்களை காதல் விஷயங்கள அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் தெய்வ விஷயமிலிருந்து லட்சுமி கடாட்சி விஷயமிலிருந்து எல்லாமே நாங்க பயன்படுத்தி அது ஒரு நல்ல மாற்றம் வருது, அது ஒரு உண்மையா இருக்கு, மக்களுக்கு வந்து அதை நம்ம நிரூபிக்க முடியும், அதெல்லாம் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் இந்த ஆன்மீகத்துல பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மக்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை கொடுத்து உடனே நடக்குது, அதிசயம் நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசிய மைகள் தான். வசிய மை எங்க குருநாதர் கற்றுக் கொடுத்த பிரகாரமும் சித்தர்கள் எந்த மாதிரி அந்த வழியில பண்ணாங்களோ அதுக்கு பிரகாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
வசியமையில வந்து நீங்க வந்து ஒரு சிறப்பு மிக்கவரா இருக்கீங்க. எல்லா பிரச்சனை
நான் அப்படி கிடையாது, என்னோட ஜாமமானங்களா இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு நல்லது செய்யறோம்.
ஓகே. நீங்க பண்ணிட்டு இருக்க இந்த வசியமை வந்து எதுல இருந்து தயாரிக்கிறீங்க? இது தயாரிக்கிற அந்த முறைகளை நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொல்லிமலை முக்கியமான அபூர்வமான மலையில போய் முறைப்படி குருமார்களை பார்த்து இது கத்துக்கினது தான். இதுல முழுக்க முழுக்க என்ன தெரியுதுன்னா அபூர்வமான மூலிகையும் மறைக்கப்பட்ட மூலிகையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்களை காப்பு கட்டி எடுத்து அதுக்கு அந்த அந்த ஒவ்வொரு செடிக்கும் உயிர் இருக்கு. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுன்னு ஒன்று இருக்கு செடிகளுக்கும். அதுக்கு காப்பு கட்டி முறைப்படி எடுத்து அந்த வாசனை திரவிகள். இப்போ நானே ஒரு வசியமை வச்சிருக்கேன், எனக்கு முக வசியமா இருக்கும், ஒரு ஒரு வைப்ரேஷனா இருக்கும். அது பார்க்குறவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனான பொருட்கள், இந்த புனுகு, கோரோஜனு, ஜவ்வாது, அந்த மாதிரி கஸ்தூரி, அந்த மாதிரி ஒரிஜினல் அந்த பச்சை கற்பூரம்லாம் போட்டு அமாவாசை இப்போ நாளைக்கு அரைப்போம், அமாவாசை நாளைக்கு புதன்கிழமை, அந்த மாதிரி வந்து ஒரு பவர்ஃபுல் ஒரு நாளில் ஒரு நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கிறது அந்த வசியமை திரவியங்கள்லாம் போட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் போடுறோம். எல்லாமே இந்த புனுகு கோரோஜனால 800 ரூபாய் 600 ரூபாய் ஒரு கிராமே. அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக நம்ம போட்டு அதுக்கு தேவையான சில தேவதைங்களை வச்சு அம்மாவை வச்சு நம்ம உபாசனை பண்ணும் போது அது எது எதுக்கு நம்ம செய்யறோமோ அது அதுக்கு பண்ணலாம்.
அதுல இருந்து தயாரிக்கிற அந்த மை வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு எப்படி சக்தி வாய்ந்ததா மாத்துறீங்க?
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொட்டாசிலிங்கி வேறுன்னு அதுக்கு என்ன மகிமை, அது ஒரு விஷயம். இப்போ நாய் உருவி வேறு, அது ஒரு லட்சுமி கடாட்ச விஷயங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூலிகையில கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மூலிகை இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்க மூலிகை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உரி மூலிகை, நிறைய வகையான மூலிகை இருக்கு. அதை அதை வேற காப்பு கட்டி அதுக்கு திரவிகள் போட்டு அதை அரைச்சி அதுக்கு உருவு கொடுத்து பூஜை கொடுத்து, இப்போ காளி வச்சு என்னென்ன செய்ய முடியும், விநாயகரை வச்சு என்னெல்லாம் செய்ய முடியும், அம்மா வச்சு என்னெல்லாம் செய்ய முடியும், எச்சனிகள் தேவதைகள் அவங்கள வச்சு சுடுகாட்டில் வச்சு சில சாங்கியங்கள் செய்வோம். இப்ப இதெல்லாம் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் சித்தர்கள் அவங்களோட வழியில தான் செய்யப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல 2000 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அவங்களுக்கு அப்பயே தெரியும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நோயை தீர்க்கிறதுக்கும் நம்ம கையில மருந்து இருக்கு. ஒரு எப்பார் மலை போல ஒரு பிரச்சனை இருந்தாலும் அம்மாவோட திருவடியும் குருவின் திருவடியும் உண்மையா சரணாகதி அடைச்சிட்டாங்கன்னா நம்ம அவங்கள காப்பாற்றலாம்.
இப்போ உங்ககிட்ட இருந்து மை வாங்கிட்டு போறவங்க வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுல வச்சு அதை எதனா உபாசனைகள் பண்ணி மந்திரம் பண்ண வேண்டிய பூஜைகள் பண்ண வேண்டிய வேலைகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமா, அதுக்கு பூஜை இருக்கு. நம்ம சொல்லுவோம் யார் யாருக்கு என்னென்ன விஷயமை வாங்குமோ அதை அதை சொல்லிடுவோம்.
இப்போ வந்து உங்களுடைய முந்தைய பதிவுகள்லாம் பார்க்கும்போது நிறைய வசியமையோட பேர் சொல்லியிருப்பீங்க. அதுல அதிகமா நாங்க கேட்ட பேர் வந்து ராஜ வசியமை. அந்த ராஜ வசியமை அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லிருங்க.
இப்ப ராஜ விஷயமைனா ஒண்ணுமே இல்லை, அது பேர் தான் ராஜ விஷயமே. இந்த ராஜா ஆயிட முடியுமா? அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி மூலிகை போடுறது அபூர்வமான அந்த வேர்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இப்ப கொல்லிமலைக்கு சமீபத்தில் போயிட்டு இருந்தோம். அது 4000 அடிக்கு மேல அது வந்து பெரிய பெரிய அடிவாரத்துல போய் அது வந்து காப்பு கட்டுறதுனால அந்த மூலிகை வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது.
அது வந்து நம்ம தேடணும், அது இருக்காது, இருக்கும். அந்த மாதிரி சில ஆபத்தமான இடத்துல போறதுனால அதுக்கு நம்மளா ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது ராஜ வசிய மை. அது இல்லாம அதுக்கு தகுந்த மாதிரி உருவு கொடுக்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி சில அபூர்வமான வேர்களை போட்டு நம்ம பண்றதுனால இந்த ராஜ வசிய மை காமிக்கலாமா?
ம்.
இப்போ இது வந்து நான் பயன்படுத்துறது இந்த ராஜ வசிய மை நானும் பயன்படுத்துறது. இப்போ இந்த அதை சொல்லிடுறேன் நான்.
நீங்க எந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துவீங்க?
இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜ வசிய மை. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை அரைச்சது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜ வசிய மை பாருங்க, கையில தொடல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பர்சனல் யூஸ்க்காக.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜ வசிய மை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபூர்வமான மூலிகையும் அந்த வசிய திரவியங்களும் மந்திரங்கள் தான் மெயின். உயிரில்லாத பொருளுக்கு உயிர் கொடுக்குற ஒரே சக்தி மந்திரம் தான். அந்த மந்திரங்களை கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உருவு ஏற்றணும். கிட்டத்தட்ட ஒரு 11 நாள் பூஜையில வைப்போம், 6 நாள் பூஜையில வைப்போம். அந்த மாதிரி பூஜையில வச்சு இதுக்கு கொடுக்குற படையில கொடுத்து வைக்கணும். இந்த ராஜ வசிய மை எது எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் மெயின் வந்து இந்த முக வசியம். ஒரு என் மூஞ்சே நல்லா இல்லை சாமி, ஒரு வசியமே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பெண்மணி என்னை பார்க்க மாட்டாங்க, எங்க போனாலும் வந்து என்னோட சொந்தக்காரங்க வந்து ஒரு கோவமா பாக்குறாங்க, ஒரு வெறுப்பா பாக்குறாங்க, என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக வசியத்துக்கும் பேச்சு வசியம், நம்மளோட பேச்சை வந்து பாத்தீங்கன்னா தவறா பேசலாம் சரி, அது நல்ல விஷயமா புரியறதுக்காகவும் பேச்சு விஷயமாவும், தெய்வ விஷயம் அது மெயின், ரொம்ப மெயின். அது ஒரு தெய்வ கடாட்சமும் ஒரு தெய்வ சக்தியும் நான் வச்சிருக்கிறது அந்த மை தான்.
ம் ம்.
இந்த மாதிரி இருக்கிறனால தான் என்னோட மூஞ்சி வந்து ஒரு இதுவா, ஒரு கண் வந்து நல்லா பல பல பலன்னு இருக்கு. அப்போ அந்த மூலிகையோட இந்த மையோட சக்தி எப்படி இருக்கு பாத்துக்குங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்திஷ்டி மெயின் அதெல்லாம் விலகிறதுக்கும், காரிய தடை இருக்காது உங்களுக்கு. ஏன்னா கணபதியோட சில மூலிகை அதை போட்டிருக்கனால இந்த நல்ல காரியங்கள், நியாயமான காரியங்கள் நீங்க போறீங்கன்னா அந்த காரியம் வெற்றியாகும். ஒரு தௌலத்தா இருக்கும். நம்மளை ஒருத்தவங்க பார்க்கும்போது அறியாமே ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நம்ம சின்னவரோ பெரியவங்களோ இதுவோ பணக்காரனோ ஏழையோ இதை வைக்கும் போது ஒரு இதுவா இருக்கும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ்ய விஷயமே சொல்றது. இது நாங்க எங்களோட பசங்களுக்காக அதிக சக்தி போட்டு அதிக உருவேத்தி இதை பண்ணிருக்குது.
பல லட்சம் கொடுத்து மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வாங்குறவங்களாம் கூட இதை வச்சா முகம் பல பலன்னு ஆயிருவாங்க அப்படின்றீங்களா?
தாராளமா பண்ணலாம், அப்படி கிடையாது. அது வேற சாப்டர், இது வேற சாப்டர். இது வந்து நான் மாந்திரிக விஷயமா சொல்றேன். இப்போ முக வசியம் இயற்கையா ஒருத்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கும், அதெல்லாம் வந்து இந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட். நம்ம செயற்கையா பண்றது அந்த மாதிரி விஷயங்கள். இப்ப வசியமைனா என்னன்னு நல்லா புரிஞ்சுங்க. வசியம்னா எல்லாம் வசியம் பண்ணல வசியம் பண்ணலாம் அப்படி கிடையாது. இந்த உலகமே ஒரு வசியத்தை தான் இயங்குது. வசியம் இப்ப நம்ம ஒரு 60% ஒரு மாற்றம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, 40% எதிர்பார்க்காத இது நடக்கும். இது நீங்க வச்சு பயன்படுத்துனீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன், எவ்வளோ முயற்சி பண்றேன்ப்பா, எவ்வளோ திருமணம் பாக்குறேன், எவ்வளோ வேலை இன்டர்வியூ போறேன், எவ்வளோ தொழில் பாக்குறேன், ஆனா நான் எவ்வளோ 100% வெற்றி போடுறேன், ஆனா எனக்கு வந்து அதுல வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, நான் எதிர்பார்த்த பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அப்போ நான் இதை நம்பிக்கையோட கொடுக்கும் போதும், இதோட வைப்ரேஷன் நீங்க உணரும் போதும், சில தேவதைகள், அதாவது தெய்வ சக்தி இருக்கிறது உண்மை, பிரபஞ்ச சக்தி இயற்கை இருக்கிறது உண்மைன்னா தெய்வ சக்தி இருக்கிறது உண்மை. அந்த சில உபாசனைகள் பண்ணும் போது நான் கொடுக்குற நம்பிக்கையும் நீங்க எடுக்கிற அந்த முயற்சி வெற்றியாயிடும்.
ஓகே.
அதுதான் வசியமை. ஈஸியா சொல்றேன் நான். இது பெரிய சாப்டருக்கு ஈஸியா சொல்றேன்.
முன்னாடி பேசும்போது தொழில் வசிய மை பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த தொழில் வசிய மை எப்படி செய்றீங்க, அது எந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்றத பத்தி சொல்லிருங்க.
தொழில் வசிய மை தான் இப்ப ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்காங்க. ஒரு எடுத்து 10 நாளுக்கு முன்னாடி ஒரு பக்தர் வந்தாங்க. வேற இவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு தொழிலதிபர்னே சொல்லலாம். இவங்க ஒரு முக்கியமான விஐபி சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 மண்டபம் இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடை வாடகை விட்டுருக்காங்க. மண்டபத்துக்கு சரியான இது வரல அப்படின்றாங்க. அப்புறம் சில சில விஷயங்கள் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த லீடர்ஷிப் சம்மந்தப்பட்ட பிசினஸ்லாம். இப்போ இந்த மையம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வகாரிய விஷயம். இப்போ இந்த மையம் நான் திறக்க மாட்டேன், தவறா எடுத்துக்காதீங்க. ஏன்னா உள்ள வந்து அது சில மூலிகை போட்டு. இந்த மை வந்து பார்த்தீங்கன்னா எச்சினி விஷயமைன்னு சொல்லலாம், மோகினி விஷயமை சொல்லலாம். ஏன் எச்சினி விஷயமைனா எச்சினியோட மந்திரங்களை சொல்லுவோம். இப்போ நமோ பகவதி நமோ எச்சினி வசி வசி, அது ஒரு மந்திரம். அந்த 64 எச்சினியில 6வது எச்சினி மாய எச்சினி, கருணை எச்சினி, கருணை பிசாசு எச்சினிலாம், கருணை பிசாசு எச்சினி ஒரு பணம் கொடுக்குற எச்சினி. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு போன அந்த தேவதைங்களுங்க. அவங்கள உபாசனை பண்ணி இது இப்படி இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வைப்ரேஷனாகவே இருக்கும். ஏன்னா அதோட சக்தி. ஏன்னா சுடுகாட்டில் இதை புதைப்போம், ஒரு 6 நாள் அதுக்கு உருவு கொடுப்போம். நீங்க நினைக்கிற மாதிரி நான் இங்கெல்லாம் கோவிலில் பண்ண மாட்டோம், இடுகாட்டுக்கு போயிடுவோம். சுடுகாட்டில் புளியா மரத்து அடியிலையும் இல்லை அங்கே இருக்கிற ஒரு சக்தி உள்ள மரத்து அடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை குழி நோண்டிடுவோம். அது ஒரு 10 பேர் 20 பேருக்கு வந்து அது புதைச்சி ஒரு 6 நாள் உபாசனம் பண்ணுவோம். அங்க இருக்கிற தேவதைகள் இருக்காங்க பாருங்க, நல்ல தேவதைகள், நல்ல ஆத்மா சொல்லுவாங்கல்ல, அவங்களோட அனுகூலம் வேணும், அவங்களோட சக்தி வேணும்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள சாந்திப்படுத்தி அவங்களோட சக்தியோடு இதை எடுத்துட்டு வருவோம்.
இப்போ இது வந்து நல்ல காரியங்கள் செய்ய தான் பயன்படுது.
நல்ல காரியத்துக்கு தான் இது வந்து எப்படின்னா உச்சக்கட்டது. அதான் எச்சினி மைன்னு சொல்லிட்டு நம்ம தொழில் விஷயமே இருக்கு, அது வேற. இது ஒரு முக்கியமான ஆளுக்கு செஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தொழில் வச்சிருக்கும் போது நல்ல ஜன வசியமாகும். ஒரு ஒரு வியாபாரம் இருக்கும்போது என்ன மெயின், ஜனங்க தான் வரணும். அதனால ஜன வசியமாகும் ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மூலிகை தன்மங்கள் இருக்கு, அந்த மாதிரி வைப்ரேஷன் போட்டிருக்கலாம், ஜன வசியமாகும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக வசியம் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அதுல இதுலயும் இருக்கு. போற காரியங்கள் அத்தனை வெற்றியாகும். அப்புறம் வந்து 4 வருமானங்கள் நீங்க வர அந்த வாய்ப்பு கொடுக்கும். அந்த வருமானங்கள் வந்தாலுமே அதை ஒரு சேர்த்து வைக்க நம்மளுக்கு ஒரு எண்ணத்தை கொடுக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமே. தொழில் விஷயமையில என்ன நீங்க தொழில் வச்சிருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல கடை வச்சிருந்தாலும் சரி, சரியா எனக்கு வருமானம் வரல, சரியா வியாபாரம் நடக்கல, நான் பெரிய லெவல்ல போகணும், ஒரு நல்ல மாற்றம் வரணும்னா சில சில விஷயங்கள் நான் சொல்றேன். தாந்திரிக பிரகாரமா தான் நான் முறைப்படி பண்றேன். அதனால சில சில விஷயங்கள் பண்ணும்போது 100க்கு 100% நான் பண்றது நடக்கும்.
இப்போ வந்து இது தொழில் வசியமே ஒரு நல்லதுக்காக பயன்படுத்துது அப்படின்னு சொன்னீங்க. நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துறது கோவில் மாதிரியான மங்களகரமான இடத்துல செய்யாம சுடுகாட்டுல வச்சு செய்யறதுக்கான அவசியம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லிடுங்க.
அப்படி இல்லை, சுடுகாட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகமான ஒரு இடம் தானே. கருவறையிலேருந்து வரும், திருப்பி கருவறைக்கு தானே போறோம் அது. அதனால அதை வந்து நம்ம ஒரு துரு இடமா பார்க்க வேண்டாம். அது ஒரு நல்ல ஒரு புண்ணியமான ஒரு சேத்திரமா பார்த்து நம்ம நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட அங்க போறோம். அங்க இருக்கிற தேவதைங்க கையில, அங்க இருக்கிற வைப்ரேஷன் கையில தான் நம்ம உதவி செய்யறோம். ஒரு சக்தி உள்ள இடமாச்சு, அங்க போய் நம்ம உட்காந்து இது சக்தி கொடுக்கறதே அவ்வளவு பெரிய ஒரு விஷயங்கள். அதனால அங்க நன்மைக்கு மட்டும்தான் செய்யறோம். அங்க மட்டும் கிடையாது, இங்கேயும் செய்யறோம். ஒரு பவரான ஒரு விஷயத்துக்கு உடனே நடக்கிறதுக்கு அது அந்த மாதிரி விஷயத்துக்கு செய்யும்.